வணக்கம் குருஜி. குருஜிக்கு கோடான கோடி நன்றிகள் குருஜிக்கு. நான் சென்ற வருடம் mahasivarathiri 4 ஜாம பூஜையில் கலந்துக்கிட்டேன் குருஜி. உங்கள் வழிகாட்டுதல் படி பூஜை செய்தேன். 4 ஜாமமும் பூஜை செய்தேன் குருஜி. இரவு ஒரு வேண்டுதல் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அப்போ நான் சொந்த வீடு வேணுன்ற வேண்டுதலை வச்சுருந்தேன் குருஜி உங்ககிட்ட. நீங்கள் உங்கள் பூஜை மகிமையினாலும் கடவுளின் ஆசீர்வாதத்தாலும் எனக்கு சொந்த வீடு அமைஞ்சிருச்சு குருஜி. இந்த ஒரு வருஷத்துலயே எனக்கு அமைஞ்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் குருஜி. எப்படி நான் நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். கல்யாணம் ஆகி 25 வருஷமா வாடகை வீட்டுல இருக்கும் போது நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்க மாட்டோமான்னு ரொம்ப ஏங்கி இருக்கேன். அது கண்டிப்பா உங்களாலதான் குருஜி இது நடந்திருக்கு. ஏன்னா நான் 3 வருஷமா உங்க சேனல்ல வர அத்தனை பூஜை சொல்ற பூஜையில எது என்னால செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் செய்துட்டு இருந்தேன் குருஜி. எனக்கு இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தோன்னே முதல்ல உங்களுக்கு தான் குருஜி நான் சொல்றேன். நான் வாராகி குழுவுல இருந்தேன், உச்சிஷ்ட வாராகி குழுவுல இருந்தேன், அன்ன சேவா குழுவுல என்னால அண முடிச்ச உதவியை நான் செய்துட்டு இருக்கேன் குருஜி. எனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல குருஜி. குருஜிக்கு கோடான கோடி நன்றிகள் குருஜி.